தொடர்ச்சியாக palani baba சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்ககிட்ட நான் பகிர்ந்துட்டு வரேன். அந்த அடிப்படையில் இன்னைக்கு palani baba சம்பந்தப்பட்ட நீங்கள் அறிந்த மற்றும் அறியாத சில தகவல்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். நிகழ்ச்சியோட ஆரம்பமாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், கிரேட் வீவர்னு ஒரு சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. பாய், palani baba ஹஜ் பயணம் செய்திருக்கிறாரா அப்படின்னு கேட்டிருக்காரு. palani baba ஹஜ் பயணம் செய்திருக்கிறார். சுமார் 10 முறை செய்ததாக அதை அவருடைய உரைகளில் குறிப்பிட்டும் இருக்கின்றார். முதல்ல இந்த ஹஜ் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன விளக்கம் உங்களுக்கு சொல்லிடுறேன். இஸ்லாம் பொறுத்த வரைக்கும் 11 அம்சங்கள் கொண்ட ஒரு மார்க்கம். 11 முக்கிய அம்சங்கள் வந்து ஒரு முஸ்லீம் கிட்ட பிரதிபலிக்கணும். 11 முக்கிய அம்சங்கள் இருந்தால் தான் இஸ்லாம் முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளேயே ஒரு மனிதர் இருக்க முடியும். அது என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு விளக்கம் கொடுத்துட்டேன்னு வைங்களேன், இந்த ஹஜ்ஜை பற்றி உங்களுக்கு தெரியும். இது palani baba சம்பந்தப்பட்ட அவர்களுடைய ஒரு காணொலி அப்படிங்கிறதுனால சில நான் முஸ்லீம் சகோதரர்களும் இந்த காணொலியை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கும் இஸ்லாம் பற்றி ஒரு பேசிக்ஸை வந்து சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இது அமையுது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்கிறேன். முதல்ல இந்த 11 விஷயத்தை பார்த்துடலாம். அதில் 6 விஷயம் வந்து ஈமான் சம்பந்தப்பட்ட விஷயம். ஈமான் அப்படின்னா என்ன, எதன் மீது வந்து ஒரு முஸ்லீம் ஈமான் கொள்ள வேண்டும், அந்த 6 விஷயம் என்ன அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்த்துருவோம். முதல் விஷயம், அல்லாவின் ஓர்மைத்தன்மையை உணருதல். ஒன்னஸ் ஆஃப் அல்லாஹ். அல்லாவின் ஓர்மைத்தன்மை, அல்லாஹ் ஒருவன்தான், 2 3 அல்ல அப்படிங்கிற புரிதல் ஒருவருக்கு இருக்க வேண்டும். அந்த அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான், அவன் 2 3 அல்ல அப்படிங்கிற அந்த ஓர்மை தன்மையை, அந்த ஒன்னஸ் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். அதன் மீது நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். இரண்டாவது விஷயம், மலக்குமார்களை நம்புவது. மலக்குமார்கள் அப்படின்னா யாருன்னா வானவர்கள், ஏஞ்சல்ஸ். அந்த மலக்குமார்களை நாம் ஈமான் கொள்ளுதல். மலக்குமார்கள் என்று ஒரு படைப்புகள் இருக்கின்றார்கள். அவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டவர்கள். இறைவன் அவர்களுக்கு கொடுத்த வேலையை சரியாக செய்து கொண்டு வரும் ஒரு இனம் மலக்குமார்கள் அப்படிங்கிறத நீங்க உறுதியா ஈமான் கொள்ளணும். மூன்றாவதாக வேதங்கள் மீது ஈமான் கொள்வது. வேதங்கள் என்றால் தற்போது நாம் திருக்குரான் வைத்திருக்கின்றோம். திருக்குரான் உலக மக்களுக்கு இறுதி நாள் வரை வழிகாட்டக்கூடிய ஒரு வேதம் என்று நாம் ஈமான் கொள்ள வேண்டும். இதற்கு முன்பாக, இதற்கு முந்தைய சமுதாயத்துக்கு பல வேதங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருளியிருக்கின்றான். அதையும் சேர்த்து வேதங்களை நாம் நம்புதல் ஈமானில் முக்கியமான ஒரு விஷயம். இந்த வேதங்கள் மீது நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். நான்காவது, நபிமார்கள் மீது ஈமான் கொள்ள வேண்டும். நபிமார்கள் அப்படின்னா இறைவனுடைய பிரதிநிதியாக உலகில் செயல்பட்ட மனிதர்களை நபிமார்கள் என்று இஸ்லாம் அடையாளம் காண்கின்றது. இந்த நபிமார்கள் இப்பொழுது நமக்கு பெருமானார் ரசூலே கரீம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கான நபியாக இருக்கின்றார். இந்த உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு வழிகாட்டியாக, ஒரு அருட்கொடையாக இறைவனால் அருளப்பட்ட ஒரு நபி பெருமானார் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அவருக்கு முன்பாக இன்னும் பல்வேறு தரப்புக்கு பல்வேறு நபிமார்களை இறைவன் அனுப்பியிருக்கின்றான். இந்த நபிமார்களை எல்லாம் நாம் ஈமான் கொள்வது, இது ஒரு முக்கியமான அம்சம் இஸ்லாத்துல. ஐந்தாவது, நீதி நாளை நம்புவது. நீதி நாள் என்றால் டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்னு சொல்லலாம். இந்த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் ஒன்று இருக்கு. இப்போ நம்ம தற்போது இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதுக்கு முன்னாடி வாழ்ந்து பல சமுதாயங்கள் இறந்து விட்டார்கள். நாமும் ஒரு நேரத்தில் இறக்கத்தான் போகின்றோம். நமக்கு பிறகு வரும் சந்ததிகளும் வாழ்ந்து இறக்கத்தான் போகிறார்கள். இந்த பூ உலகில் நாம் வாழும் அனைத்து காலங்களிலும் நாம் செய்த நன்மை தீமைகளை கணக்கிட்டு நியாய தீர்ப்பு வழங்கப்படும் ஒரு நாள் உண்டு என்று இஸ்லாம் சொல்கின்றது. அதன் மீது முழுமையாக ஈமான் கொண்டால்தான் நீங்கள் ஒரு முஸ்லீமாக இருக்க முடியும். அப்போ நம்ம வாழ்ற இந்த காலத்துல நாம செய்யற எல்லா தவறுகளுக்கும் எல்லா பாவங்களுக்கும் தண்டனை இருக்கு என்று ஒருவர் நம்ப வேண்டும். நாம் செய்யும் அனைத்து நன்மைகளுக்கான பரிசும் நமக்கு உண்டு. நமக்கு சொர்க்கம் உண்டு, நரகம் உண்டு. இதன் மீதெல்லாம் ஒருவர் ஈமான் கொள்ள வேண்டும். ஆறாவதாக விதியை ஈமான் கொள்வது. விதி மீது ஈமான் கொள்வது என்றால் என்ன? விதி என்று ஒன்று உண்டு என்பதை நீங்கள் உணர வேண்டும். இதற்கு முன்பாக நடந்த அனைத்து சம்பவங்களும் விதிப்படித்தான் நடந்து உள்ளது. தற்போது நடந்து கொண்டிருக்கும் அனைத்து விஷயங்களும் விதிப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இனி எதிர்காலத்தில் நடக்கப் போகும் அனைத்து விஷயங்களும் அல்லாஹ் விதித்த அந்த விதிப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க ஈமான் கொள்ள வேண்டும். இந்த ஆறும் இஸ்லாத்தில் ஈமான் கொள்ள வேண்டிய முக்கியமான அம்சங்கள். அடுத்து நடத்தை சம்பந்தப்பட்டது. ஒவ்வொரு முஸ்லீமிடமும் பிரதிபலிக்க வேண்டிய சில ஒழுக்கங்கள், சில நடத்தைகள். அது என்ன? 5 விஷயம். அந்த 5 விஷயத்தையும் நம்ம இப்ப பார்த்துருவோம். முதல் விஷயம் ஷஹாதா. லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலல்லாஹ் அப்படிங்கிற அந்த திருக்கலிமாவை நீங்கள் சாட்சி பகர வேண்டும். லா இலாஹா இல்லல்லா அப்படின்னா இலாஹா அல்லாவை தவிர வேறு இலாஹா இல்லை, அதனால் அவனே வணக்கத்துக்குரியவனாக இருக்கின்றான். வணக்கத்துக்குரியவன் அல்லாவை தவிர வேறு ஒரு இறைவன் இல்லை. அதே போல் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாவின் பிரதிநிதியாக இருக்கின்றார் அப்படிங்கிறத நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதை நீங்கள் சாட்சி சொல்ல வேண்டும். இது சொன்னால் நீங்கள் கலிமா சொன்னதாக அர்த்தம். அதுக்கு பெயர் ஷஹாதத். நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிப்பிடும் பொழுது தூதர் என்று நான் குறிப்பிடுவதில்லை. காரணம் என்னன்னா அவர் அல்லாவின் தூதர் கிடையாது. இதுல முஸ்லிம் சமுதாய மக்கள் டிரான்ஸ்லேஷன்னால நடந்த ஒரு சின்ன மிஸ்டேக்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதர் என்று சொல்லிவிடுகின்றோம். எழுதும் பொழுதும் தூதர் என்று சொல்லிவிடுகிறோம், பேசும் பொழுதும் அல்லாவின் தூதர் என்று. அது ஒரு வழக்கமாக போய் அந்த வழக்கமாக போன அந்த விஷயத்தையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஸ்டேட்டஸாக நம்ம வந்து இப்போ கன்சிடர் பண்ற அளவுக்கு ரொம்ப பின்தங்கி போயிட்டோம். அப்படி கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி, அவர் ஒரு ரசூல், அல்லாவின் பிரதிநிதி, அல்லாவின் பிரதிநிதி அவர், தூதர் கிடையாது. தூதர்னா என்னன்னு சொல்லிட்டு நீங்க போய் செக் பண்ணி பாருங்க, அதோட மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாவின் பிரதிநிதி. இந்த விஷயத்தை நான் எதுக்கு இப்போ பழனி பாபா வீடியோவில் நான் எதுக்கு பழனி பாபா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நான் எதுக்கு இந்த விஷயங்கள்லாம் பேசுறேன்னா, palani baba அவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதர் என்று அந்த மனநிலையில் பார்த்தவர் அல்ல. அல்லாவின் பிரதிநிதி. தூதர் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஸ்டேட்டஸ்க்கு பொருந்தாத தவறான ஒரு சொல் அப்படிங்கிறத வந்து பழனி பாபாவும் வந்து சில இடங்கள்ல பேசியும் இருக்காரு. உங்களுக்கு நான் அந்த வீடியோ என்ன போட்டு காட்டுறேன்.
முதல்ல நீ நபி என்று சொன்னவுடன் ஒரு விருந்து வைத்து போலி அந்த குறைஷி மக்களை கூட்டி வா, என்னை நபியாக அல்லாஹ் நியமித்திருக்கிறான், என்னை ரசூலாக நியமித்திருக்கிறான். Not messenger of Allah, Allah apostle of Allah. மெசஞ்சர்னா இந்த போஸ்ட்மேன். தந்தி வருது உங்க அம்மா மௌத்தா போச்சுன்னு போஸ்ட்மேன் அழுதுகிட்டா வருவான். இந்த ஐயா உங்க அம்மா மௌத்தா போச்சம்மான்னு தூக்கி போட்டு போயிருவான். ஆனா ரசூல் அப்படி இல்லை. அந்த உணர்வு. So messenger is different. You should not tell தூதுவர். வாட் தூது? நோ, அப்போஸ்டல் ஆஃப் அல்லாஹ். அல்லாஹ்வின் பிரதிநித்துவம், நபித்துவம் பெற்றவர். Not a messenger of Allah. இறை தூதர். வாட் தூதர்? Message, messenger, messenger. No, he is not a messenger, he is an apostle of Allah. அந்த மாதிரி வார்த்தையில தப்பு பண்றீங்க. தூதுவர், தூதாவரே. அப்ப அந்த போஸ்ட்மேன் தந்தி கொண்டு வருவான், அழுதுட்டாயா வருவான். இருந்து நடத்தி காட்டி நடைமுறைப்படுத்தி அதிலே நடைமுறையிலே ஒழுக்கங்களை எடுத்து காட்டி குற்றங்களே கூட இருந்தவர்களால் கண்டுபிடிக்க முடியாமல் துரோகிகளோடும் எதிரிகளோடும் போராடி அவர்களை மன்னித்து மனம் திருந்த வைத்து சிறப்படைய வைத்து விட்டு சிரம் தாழ்ந்து இறந்து போனவர் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். Whole mission 1,25,000 prophets failed. 1,24,000 நபிமார்கள் அந்த மார்க்கத்தை மதத்தை பரப்ப முடியாமல் கடைசியா அல்லாஹ் தேர்ந்தெடுத்த ஒரு கரம் யாருடையது? பெருமானாருடையது.
அடுத்த விஷயம் தொழுகை. ஐநேர தொழுகை வந்து ஒரு முஸ்லீமுக்கு ஃபர்லான கடமை. நீங்கள் எந்த எஸ்கியூஸும் சொல்ல முடியாது. 5 வேளை தொழுகையை நீங்கள் தொழுதே ஆக வேண்டும் என்பது இஸ்லாம் மார்க்கத்தின் கட்டளை. மூன்றாவது ஜக்காத். ஜக்காத்னா தர்மம். இந்த தர்மம் வந்து உங்களுக்கு ஃபர்லான கடமை. ஃபர்லான கடமைனா கட்டாய கடமைன்னு அர்த்தம். இந்த ஃபர்லான கடமைகள்ல இந்த 5 விஷயங்கள்ல ஜக்காத் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். தர்மம், உங்களுடைய வருமானத்தில் குறிப்பிட்ட ஒரு தொகையை நீங்கள் தர்மமாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இஸ்லாம் நமக்கு கட்டளையிடும் விஷயம். அது வருமானத்தில் ஒரு 2.5% அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம்களின் நம்பிக்கை. இது வந்து இஜ்மா அடிப்படையில் வந்து ஒரு கலந்து ஆலோசனை ஒன்று செஞ்சு இதை வந்து அறிஞர்கள் எடுத்த முடிவு. 2.5% என்பது குறைந்தபட்சம். உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் தர்மம் செய்வது இஸ்லாத்தில் ஃபர்லான கடமை. அது எவ்வளோ அதிகமாக செய்றீங்களோ அவ்வளோ உங்களுக்கு இறைவனிடம் நெருக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ஃபர்லான கடமைகளில் இப்போ நம்ம ஜக்காத்தையும் பார்த்துட்டோம்.
அதற்கு பிறகு நோன்பு. இந்த நோன்பு என்பது ஒரு குறிப்பிட்ட மாதத்தில், வருடத்தில் ஒரு மாதம், குறிப்பிட்ட ஒரு மாதத்தில் இந்த ஒரு மாதம் பூர்த்தியான நோன்பு வந்து ஒரு இஸ்லாமியன் கட்டாயமாக நோன்பு வைத்து தீர வேண்டும். நோன்பு என்றால் விரதம். இந்த நோன்பை பற்றி பெரும்பாலும் நான் முஸ்லீம் கூட நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த நோன்பு வந்து ஃபர்லான கடமை. இது நோன்பு வந்து ஒரு முஸ்லீம் வச்சே ஆகணும். இறுதியாக ஹஜ் செய்வது. இந்த ஹஜ் என்பது உங்களுக்கு வசதி வாய்ப்பு, அதற்கான நேரம், அதற்கான சூழல் உங்களுக்கு சரியாக அமையும் பொழுது நீங்கள் கட்டாயமாக வருடத்தில் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் நீங்கள் ஹஜ் கடமையை நிறைவேற்ற வேண்டும். ஹஜ் என்பது இறை இல்லம் என்று சொல்லப்படும் காபத்துல்லாவுக்கு நீங்கள் சென்று ஜியாரத்து செய்து அங்கு சில சடங்குகள் வந்து நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். இது ஆண்டில் குறிப்பிட்ட ஒரு காலத்தில் தான் இதை செய்ய வேண்டும். இந்த ஹஜ்ஜை பற்றி தான் நம்ம சகோதரர் கேள்வியாக கேட்டிருந்தாரு, கிரேட் வீவருங்கிற சகோதரர். இதை palani baba தன்னுடைய வாழ்நாளில் 10 முறை செய்ததாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் ஹஜ் மாதிரியே சடங்குகள் இருக்கின்ற ஃபர்லான கடமைகளில் ஒன்றாக இல்லாத எந்த காலத்திலும் செய்யக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா உம்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உம்ராவை 108 முறை palani baba செய்ததாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது 10 முறை ஹஜ் செய்ததாகவும் 108 முறை உம்ரா செய்ததாகவும் palani baba குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்து palani baba மேல எத்தனை வழக்கு இருக்கு, அவர் எத்தனை முறை கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். தடா சட்டம், தேசிய பாதுகாப்பு சட்டம் உட்பட 135 வழக்குக்கும் மேற்பட்ட வழக்குகள் palani baba மீது இருந்தன. 125க்கும் மேற்பட்ட முறை palani baba கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இன்ஃபேக்ட் தேசிய பாதுகாப்பு சட்டம் முதன்முறையாக இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அமைக்கப்பட்ட பின் முதல் முதலில் 1/82 நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் என்னும் தேசிய பாதுகாப்பு சட்டம் போடப்பட்டது palani baba மீது தான். ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்தியாவில் நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் வந்து ஒருத்தர் மேலே போட்டாங்கன்னா அது palani baba மேலே தான். அவர் வந்து நேஷனல் லெவலில் வந்து சிறையை பார்த்தவர். தமிழ்நாட்டில் வந்து அவர் போகாத ஜெயிலே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு அவர் மேலே வழக்கு போட்டு கைது பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் வந்து இந்த கல்கட்டாவில் வந்து திருக்குரானை தடை செய்ய வேண்டும், அதில் வன்முறை தூண்டும் விதமான வாசகங்கள் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இப்போவும் சொல்கிறாங்கல்ல, அதே கதை தான். அது தொன்று தொட்டு நடக்கிற ஒரு விஷயமா தான் இது இருக்கு. அந்த மாதிரி சில காரணங்கள் காட்டி திருக்குரானை வங்காள மொழியில் தடை செய்ய வேண்டும் என்று கல்கட்டா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. அதுக்கு கவுண்டரா என்ன பண்றாரு, இவங்க எந்த செக்ஷன்ல வந்து அது வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்குதோ அதே செக்ஷன்ல பொருந்துற மாதிரி வேத இதிகாசங்களிலும் வந்து நிறைய குறிப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் தொகுத்து எடுத்து போயிட்டு ஒரு கவுண்டர் palani baba வந்து கவுண்டர் கேஸ் ஒன்று கொடுக்குறாரு. அதனால என்ன பண்ணாங்கன்னா 2 கேஸையும் விட்ரா பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க, ரெண்டுத்தையும் வழக்குக்கு எடுத்துக்கல. இந்த சமயத்தில் வந்து அவர் கைது செய்யப்பட்டு கல்கட்டா சிறையில் வந்து அடைக்கப்படுகிறார். இந்த குரான் தடை செய்ய சொல்லி போடப்பட்ட வழக்கு தொடர்பாக செய்தி வந்து 1ஆம் தேதி 6வது மாதம் 1985 தினகரன் பத்திரிகையில் வந்து முழு விவரமாக வந்து செய்தியாக வெளியாயிருக்கு. வாய்ப்புள்ள சகோதரர்கள் வந்து அதை பார்த்து வெரிஃபை பண்ணிக்கலாம். அப்புறம் மகாராஷ்டிராவில் வந்து ஹாஜி மஸ்தான், டாக்டர் ராமதாஸ், palani baba இவங்கெல்லாம் எல்லாரும் சேர்ந்து வந்து ஒரு கூட்டம் பேசினாங்க. அந்த டைமில் அவர் அரெஸ்ட் ஆகிட்டு வந்து காட்கோபர் ஜெயிலில் வந்து அவரை சிறைப்படுத்தினாங்க. அதனால மும்பையிலையும் அவர் உள்ளே இருந்திருக்காரு. லக்னோ ஜெயிலில் வந்து ஒரு 3 மாதம் இருந்திருக்காரு palani baba, உள்ளே இருந்திருக்காரு லக்னோ ஜெயிலில். அடுத்தது இந்த ஷாபானு வழக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு கேஸ் அது. இந்த ஜீவனாம்சம் தொடர்பான விஷயம். அந்த என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி என்ன பண்ணிட்டாரு, ஜட்ஜு முன்னாடியே கிழிச்சி தூக்கி போட்டு கோர்ட் அவமதிப்பு வழக்கில் திகார் ஜெயிலில் வந்து palani baba வந்திருக்காரு. திகார் ஜெயிலில் அது என்னன்னா, இந்த ஷாபானு வழக்கு விஷயத்தில் ஏதோ ஒன்று பண்ணி உள்ள போயிட்டார். இந்த மாதிரி பல வழக்குகள் வந்து palani baba பொதுநல வழக்குகளாக பல வழக்குகள் போடுவார், அவராக போடுவார். என்ன பண்ணுவார்னா, ஒரு குடியிருப்பு பகுதிக்கு இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழ்கின்ற இடத்துல வந்து சுகாதாரமாக இருக்கா, அவங்களுக்கு தண்ணி வசதி சரியாக வருதா, அவங்களுக்கு மின்சார வசதி இருக்கா, இதெல்லாம் பார்ப்பார். இதெல்லாம் இல்லைன்னா அதை கோர்ட்டுக்கு கொண்டு போயிடுவார் அந்த பிரச்சனையை. இதெல்லாம் சேர்த்து இவரோட கேஸு இதெல்லாம் சேர்த்து வருஷத்துக்கு வக்கீல் ஃபீஸை 60 லட்ச ரூபா கிட்ட palani baba வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, palani baba இத்தனை வழக்குகள் சந்தித்திருக்காரு, இத்தனை முறை வந்து சிறைப்படுத்தப்பட்டிருக்காரு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் வந்து ஒரு பெரிய ரவுடி போல அப்படிங்கிற ஒரு மனநிலையை வந்து தயவு செஞ்சு இந்த பசங்க வந்து கொஞ்சம் மாற்றிக்கிங்க மைண்ட் செட்டை. ஏன்னா நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க, palani baba மேலே கொலை கேஸோ, கொள்ளை கேஸோ, கற்பழிப்பு கேஸோ, இல்லை ஏதாச்சும் இந்த கடத்தலோ, இந்த போதை மருந்து கடத்தலோ, இல்லை இந்த ஸ்மக்லிங்கோ, இந்த மாதிரி பண்ணிட்டு உள்ளே போன ஒரு சீப்பான ஆள் கிடையாது palani baba. அதனால தெளிவாக தெரிஞ்சுங்க. எல்லாம் மேடை பேச்சுகள், மேடையில் பேசி உள்ளே போயிடுவார், அவா வெளியே வந்துடுவார். அதுக்கு நிரபராதின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டு வெளியே வருவார். லீகலாக போவார், லீகலாக வருவார். அவர் வந்து இந்த வன்முறைக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லைங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, புரியுதுங்களா? வன்முறைக்கு நேர் எதிரான சித்தாந்தம் கொண்டவர் palani baba. அதனால பழனி பாபாவோட பேரை வச்சுக்கிட்டு அவரோட மாணவர்கள்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை எடிட் பண்ணி அவரை ஒரு ரவுடி மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி இந்த வீடியோவை எடிட் பண்ணி இந்த ஷார்ட்ஸு, அந்த ஃபேஸ்புக் ஃபீட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், வயிறு எரியுது. அந்த அளவுக்கு கேவலப்படுத்துறாங்க பழனி பாபாவை. இது ஏதோ ஒரு பெரிய ஹீரோ மாதிரி இவனுக்கு நினச்சிக்கிறாங்க. பொறுக்கித்தனம், அதெல்லாம் பொறுக்கித்தனத்தெல்லாம் வந்து ஹீரோ ஆகிட்டுக்கா தயவு செஞ்சு பார்க்காதீங்க. உங்களோட பொறுக்கித்தன அரிப்பான இந்த செயலை வந்து palani baba மேலே அப்ளை பண்ணி அவரோட மானத்தையும் சேர்த்து தயவு செஞ்சு வாங்க வேணாம்னு சொல்லி இந்த வீடியோ மூலியமா கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பழனி பாபாவோட பேச்சுக்களை வந்து எடிட் பண்ணி இந்த தீம் மியூசிக் போட்டு உங்களோட பொறுக்கித்தனத்தெல்லாம் வந்து பாபாவோட விஷயங்கள்ல தயவு செஞ்சு காட்டாதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி ஆள் அவர் கிடையாது, அதை தெளிவாக தெரிஞ்சுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு டைப் வந்து பாபா நிச்சயமா கிடையாது. நீங்க நினைக்கிறதுக்கு நேர் எதிரானவர் palani baba. சமீபத்தில் டாக்டர் ராமதாஸ் கூட அவரை பத்தி குறிப்பிட்டு இருக்கும் பொழுது ஒரு காணொலியில பார்த்தேன்,
palani baba மாதிரி ஒரு குழந்தை உள்ளம் படைச்ச பார்க்க முடியாது.
குழந்தை மாதிரி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. உண்மை.
palani baba பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சட்ட ரீதியாக வழக்கு மன்றம் நாடித்தான் போராடுவாரே தவிர இந்த ரவுடித்தனம் பண்றது, பொறுக்கித்தனம் பண்றது, கலவரத்தை ஏற்படுத்தி அது மூலியமா தன்னோட வெயிட்டை காட்டுறது, இந்த மாதிரியான எல்லா வாய்ப்பு வசதிகளும் palani baba இருந்தும் அதை தவிர்த்து வந்த ஒரு தலைவர் palani baba. இன்ஃபேக்ட் அவர் வந்து ஒரு பக்கா தூய்மையான ஒரு ஜனநாயகவாதி. இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. பழனி பாபாவை பொறுத்த வரைக்கும் அல்லாமா இக்பால் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அல்லாமா இக்பால் வந்து ஒரு கிரேட் பிலாசபர், அவர் ஒரு போயட். அவரோட கவிதையில சில வரிகள் வரும். அதாவது விழிப்புணர்வு உள்ள இளைஞர்கள் இருக்கின்ற சமுதாயத்துக்கு ஆயுதம் தேவையில்லை, விழிப்புணர்வு உள்ள இளைஞர்கள் இருக்கிற இயக்கத்துக்கு ஆயுதம் தேவையில்லை என்று அல்லாமா இக்பால் வந்து அவரோட கவிதையில குறிப்பிட்டிருப்பாரு. இதுதான் பழனி பாபாவோட கொள்கை. இது அவரே வந்து மேடையிலையும் பேசியிருக்காரு, எழுதியும் இருக்காரு. நான் வேணா உங்களுக்கு அந்த ரெஃபரன்ஸ்லாம் உங்களுக்கு காட்டுறேன். அதனால வந்து தயவு செஞ்சு உங்களுடைய அரிப்பு மயிருக்காக நீங்க பழனி பாபாவெல்லாம் பயன்படுத்தி ஒரு பொறுக்கி மாதிரி அவரை வந்து நீங்க காட்டுறது வந்து அவரை இழிவுபடுத்துற ஒரு விஷயமா இருக்கும். தயவு செஞ்சு இந்த வேலை மயிரை வந்து நீங்க விட்டுருங்க. இது வந்து உங்களுக்கு கண்டனமா தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்க பண்றதுனால இந்த சமுதாயத்தை எல்லாரும் அப்படிதான் கணக்கு பண்ணுவான். ரொம்ப ஒரு மாதிரி கீழ்த்தரமா நடந்துக்கிறீங்க, இது நல்லது கிடையாது. ஒழுக்கம், ஒரு முஸ்லீம்னா ஒழுக்கம், டிசிப்ளின் இருக்கணும். அந்த ஒழுக்கத்தை வந்து எப்படி எல்லா விதத்திலையும் நீங்க கடைபிடிக்கணும். சோசியல் மீடியா தான் நம்ம மூஞ்சி தெரிய மாட்டேங்குன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு எடிட் பண்ணி தயவு செஞ்சு போட வேணாம் அப்படின்றத வந்து இந்த காணொலி மூலியமா நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ அல்லாமா இக்பால் சொன்ன அந்த விஷயத்தை பழனி பாபா சொன்னார்னு சொன்னேன் இல்லையா, அது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
சமூகத்தில் விழிப்புணர்வுள்ள இளைஞர்கள் இருக்கிறார்களோ அந்த சமூகத்துக்கு ஆயுதம் தேவையில்லை என்று அல்லாமா இக்பால் சொன்னதை நான் தெளிவாக புரிந்து கொண்டவன். எந்த ஒரு சமூகத்தில் விழிப்புணர்வுள்ள இளைஞர்கள் இருக்கிறார்களோ அந்த சமூகத்துக்கு ஆயுதம் தேவையில்லை என்று அல்லாமா இக்பால் சொன்னதை நான் தெளிவாக புரிந்து கொண்டவன்.
இதுதான் அவரோட கொள்கை. விழிப்புணர்வுள்ள இளைஞர்கள் இருந்தால் அந்த சமூகத்துக்கு ஆயுதம் தேவையில்லை. இந்த வன்முறை மேல அறவே நம்பிக்கை இல்லாத ஒரு மனிதர் palani baba. அவருடைய ஃபாலோவர்ஸ்க்கு அவர் அப்படிதான் போதிச்சாரு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா 8 மாசம் அவர் உள்ள இருந்தார். ஒரு முறை இந்த ஏதோ ஒரு நூல் எழுதிட்டாரு அப்படிங்கிற காரணத்துக்காக 8 மாசம் உள்ள போட்டதா palani baba சொல்லுவாரு. அந்த விஷயத்துல வந்து அந்த டைம்ல வந்து பல பேர் கொதிச்சு ஏதாச்சும் கலவரம் பண்ணலாம், அதனால பயந்து வெளியே விட்டுருவாங்க, ஏதாச்சும் நம்மளுடைய போராட்டத்தை வந்து பலப்படுத்தணும், அதனால ஏதாச்சும் பண்ணலாம்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாகவும் சரி, அவருடைய அமைப்பான ஜிஹாத் கமிட்டி பசங்களும் சரி, இதெல்லாம் பண்ணும்போது பயங்கரமாக கண்டிச்சு palani baba இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களை திட்டி அமைச்சிருக்காரு. பர்சனலாக பேசும்போது சகோதரர்கள் சொன்ன தகவல் தான் சொல்றேன். கடைசியாக அவர் என்ன பண்ணாருன்னா, கோர்ட் மூலியமா அவர் நிரபராதின்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டு லீகலா வெளியே வந்தார். இதுதான் palani baba, அதுதான் அழகு, அப்படிதான் நடக்கணும். அவர்கிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கு இருக்கிற விஷயங்கள்ல முக்கியமான விஷயம் என்னன்னா, எதுவாக இருந்தாலும் சட்ட ரீதியாக கோர்ட் மூலியமாக அணுகுவார் palani baba. இதை வந்து நீங்க palani baba கிட்ட இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், அவர் எப்படி அவரோட போராட்ட வடிவமே வந்து கோர்ட் மூலியமா தான் வச்சுப்பாரு, எல்லாமே லீகல் தான். இதெல்லாம் வந்து நீங்க தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம். அதனால தான் நான் இதை பகிர்ந்துட்டு வரேன். இந்த கூட்டம் பேசி தான் அவர் உள்ள போவார், மற்றபடி வேற எந்த விஷயத்த வந்து palani baba செஞ்சு உள்ள போனதா இல்லைன்னு சொன்னேன் இல்லையா. கூட்டம் பேசும்போது அவர் வந்து கண்டிப்பா உள்ள போயிடுவாருங்கிற கான்சியஸ் அவருக்கே இருந்துச்சு, தெரிஞ்சுதான் அவர் கூட்டம் பேசிட்டு இருந்தாரு.
இப்போ நம்ம எங்கேயாவது ஒரு ஊருக்கு போறோம்னா ஓயோல ரூம் புக் பண்றோம்ல, அந்த மாதிரி அவர் என்ன பண்ணுவார்னா ஒவ்வொரு கூட்டத்துக்கும் போகும்பொழுது சிறைத்துறைக்கு கால் பண்ணி ரூம் ரெடி பண்ணி வைக்க சொல்லி ஃபோன் பண்ணி palani baba இன்ஃபார்ம் பண்ணி தான் கூட்டத்துக்கே போவார். அப்போ அவருக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சுதான் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அதே நேரத்தில் எந்த ஒரு தவறான விஷயத்துக்கும் palani baba வந்து ஈடுபடலை. அதற்கான வழியும் தன்னுடைய இளைஞர்களுக்கு அவர் காட்டவில்லை. நீங்க வந்து பழனி பாபாவுடைய அபிமானிகளா இருக்கீங்க அப்படின்னா அவர்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய விஷயங்கள்ல முக்கியமான விஷயம் சட்ட போராட்டம்.
சென்ட்ரல் ஜெயில் மதுரையா?
ஆமா சார்.
வணக்கம். சூப்பர் இருக்காரா?
சூப்பரான ஐயா. சூப்பர் என்னங்க?
பகவதி முருகன்.
நீங்க யார் சார் பேசுறீங்க?
நான் palani baba.
சரிங்க, வணக்கம் ஐயா.
வணக்கம். சௌக்கியமா இருக்கீங்களா? யாரு ஜெயிலரா?
இல்ல இல்லையா, அந்த ஆத்தாங்க ஐயா.
ஆமாங்களா? எங்க போயிட்டாரு சூப்பரண்டு?
ஊருக்கு போயிருக்காரு.
ஜெயிலர் யாரு இப்போ?
ஆனந்தமூர்த்தி ஐயா.
ஆனந்தமூர்த்தி. நான் இருக்கும்போது இருந்தவரா? புதுசா வந்தவரா?
நான் புதுசியா.
புதுசா?
ஆமா.
இவரு சூப்பரண்ட் எப்ப வருவாரு?
திங்கக்கிழமை வருவாரு.
வந்து எங்க போயிருக்காரு? பகவதி முருகன் தானே?
ஆமா.
சரி, எனக்கு நான் நாளைக்கு கூட்டம் பேசுறேன்.
சரியா.
நாளைக்கு ரூமுக்கு ரெடி பண்ணி வைக்க வேண்டியது இருந்தாலும் இருக்கும்.
சரி.
அதான் சூப்பரண்ட் இருக்காருன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வரேன்.
சரி. சரியா.
நாளைக்கு மீட்டிங் இருக்குது.
சரிங்க.
திங்கக்கிழமை அரெஸ்ட் பண்ணா செவ்வாய்க்கிழமை வரேன்.
சரிங்க.
நல்லா நீட்டா வாங்கி எல்லாம் வந்து.
சரி சகோதரர்களே, அடுத்த காணொலியில வந்து உங்ககிட்ட இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களோட வந்து சந்திக்கிறேன். நன்றி.
எந்த ஒரு சமூகத்தில் விழிப்புணர்வுள்ள இளைஞர்கள் இருக்கிறார்களோ அந்த சமூகத்துக்கு ஆயுதம் தேவையில்லை என்று அல்லமா இக்பால் சொன்னதை நான் தெளிவாக புரிந்து கொண்டவன்.